இன்னைக்கு தலித் மூவ்மெண்ட்ஸ் பண்ற பாலிடிக்ஸோட பிகினிங் வந்து தமிழக தலித் பேந்தர் இயக்கம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தலித் பேந்தர் இயக்கம் எந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது? என்ன என்ன மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தாங்க?
இது உருவாகிறதுக்கான காரணம் என்னன்னா, பாபா சாஹிப்போட பௌத்த மதமாற்றம் இருக்குல்ல, இங்கே ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குது. 10 லட்சம் பேர் வரைக்கும் பௌத்த சமயத்துக்கு மாறுறாங்க. அந்த பௌத்த மத மாற்றத்தோட கதிர்வீச்சின் தாக்கம் வந்து ஒடுக்குமுறைகளை அதிகரிக்குது. அதாவது இந்து மதம் முதல் முறையாக என்ன ஆகுதுன்னா பிளவுபடுது அப்படிங்கிற நோக்கில் பெரிய ஒரு வன்முறைகளை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. அந்த காலகட்டங்களில் அதை எதிர்த்து கேட்கறதுக்காக, குரல் ஓங்கி கேட்கறதுக்காக இயக்கங்கள் வந்து எழும்புச்சு. அப்படி எழும்புன 1972 எழும்புன இயக்கம் தான் தலித் பேந்தர் இயக்கம். அந்த தலித் பேந்தர் இயக்கம் தொடர்ச்சியாக அம்பேத்கர் கருத்தியலை வந்து புரட்சிகரமாக கொண்டு போக ஆரம்பிச்சாங்க.
அடங்கமறு, அத்துமீறு இந்த வாசகங்கள் வந்து டிபிஐலையும் இருந்துச்சா?
டிபியோட கோரிக்கையே என்னன்னா திரும்ப தாக்குறது தான், அதாவது திரும்ப எழுச்சி கொள்றது தான்.
DPI வந்து தேர்தல் அரசியலையும் பங்கெடுத்தாங்களா?
DPI வந்து இப்போ இல்லை, அவங்க அப்பவே தேர்தல் அரசியல் தலைவர் மலைச்சாமி இருக்கும்போதே அவங்க தேர்தலுக்குள்ள வர முற்பட்டாங்க.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது தலித் அமைப்புகள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. திருமா அவர்களும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. அதுவும் சர்ச்சையாகவும் மாறுச்சு. டாக்டர் கிருஷ்ணசாமியும் இதை நாங்களே இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற கருத்தை அவரும் முன் வச்சிருக்கிறாரு. சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டில், முதல் மாநாட்டில் நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு காலத்தின் முக்கியமான தேவை. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், இல்லை டாக்டர் கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், இவங்க வெகுஜனமாக மக்கள்கிட்ட போய் கலந்துக்க போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கான ஒரு பெரிய சூழலோட தான் போகணும், இயக்க தோழர்களோட தான் போக வேண்டிய சூழல் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே சாதிய ஒடுக்குமுறைகள் அவங்களுக்கு இருக்குது. இந்த விஷயம் எல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தரும்போது தான். இன்னைக்கு வரைக்கும் பட்டியல் சமூக மக்கள் தான் புவர்ஸ் அண்ட் புவர்ஸாக இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அப்போ இந்த ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அவங்களுக்கு வந்து சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் எல்லாமே ஒரு மாற்றம் கொடுக்கும்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் எழுத்தாளரும் அரசியல் செயல்பாட்டாளரும் மற்றும் திரைப்பட இயக்குனருமான திரு வினோத் மலைச்சாமி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம். இன்றைக்கு நம்ம தமிழக தலித் பேந்தர் இயக்கம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய தலித் அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு முன்னோடியான ஒரு இயக்கம். திருமாவளவன் கூட அதிலிருந்து தான் வந்தாங்க அப்படின்னா நிறைய செய்திகள் கேள்விப்படுறோம். தலித் பேந்தர் இயக்கம் எந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது? என்ன என்ன மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தாங்க?
அதாவது 1972 மகாராஷ்டிரா மாநிலத்தில் முதல் முதல்ல உருவாகுது. இது உருவாகிறதுக்கான காரணம் என்னென்னா, பாபா சாஹிப்போட பௌத்த மதமாற்றம் இருக்குல்ல, இங்கே ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குது. கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் பேர் வரைக்கும் பௌத்த சமயத்துக்கு மாறுறாங்க. ஆனால் அவர் அப்புறம் 56 டிசம்பர் 6 இன்று இறந்துடுறாரு. வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த பௌத்த மத மாற்றத்தோட கதிர்வீச்சின் தாக்கம் வந்து ஒடுக்குமுறைகளை அதிகரிக்குது. அதாவது இந்து மதம் முதல் முறையாக என்ன ஆகுதுன்னா பிளவுபடுது அப்படிங்கிற நோக்கில் பெரிய ஒரு வன்முறைகளை வந்து கட்டவிழ்த்து விட்றாங்க. அது ஏகப்பட்ட சூழல். எப்படின்னா, இன்னைக்கு நம்ம இப்போ மணிப்பூரில் பார்த்துற நிர்வாண கோலத்தெல்லாம் அன்னைக்கே நடந்தது. அந்த காலகட்டங்களில் அதை எதிர்த்து கேட்கறதுக்காக, குரல் ஓங்கி கேட்கறதுக்காக இயக்கங்கள் வந்து எழும்புச்சு. அப்படி எழும்புன 1972 எழும்புன இயக்கம் தான் தலித் பேந்தர் இயக்கம். அந்த தலித் பேந்தர் இயக்கம் தொடர்ச்சியாக அம்பேத்கர் கருத்தியலை வந்து புரட்சிகரமாக கொண்டு போக ஆரம்பித்தாங்க. ரொம்ப வீரியமாக கொண்டு போக ஆரம்பித்தாங்க, புரட்சிகரமாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த சூழலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்தை சேர்ந்த தலித் பேந்தர் இயக்கத்தோட தலைவராக மலைச்சாமி இருக்காங்கல்ல, அவங்க திராவிட கழகத்தில் மிக மதுரை மாவட்ட இளைஞரின் தலைவராக இருக்கார். வந்து தொடர்ச்சியாக இந்த தாழ்த்தப்பட்ட மலைவாழ் இயக்கம் கட்டி அந்த மக்களுக்கான, அந்த இளைஞர் கல்லூரி இளைஞர்களுக்கான ஒரு பெரும் வேலையை செய்கிறார். பெரும் வேலைன்னா நம்ம நினச்சி பார்த்த மாதிரிலாம் இல்லை, மிகப்பெரிய ஒரு வேலை. அந்த கல்லூரி மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறை எல்லாத்துக்கும் இவரோட குரல் ஓங்கி ஒலிக்குது. இது மட்டும் இல்லாமல் SC/ST அரசு ஊழியர்களுக்கான அமைப்பை முதல் முதல் தமிழகத்தில் இவர் தான் கட்டுறாரு. வந்து அதில் அரசு ஊழியர்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்காகவும் அந்த அந்த இதுலேயும் சில வேலை பார்க்குறாங்க. இது தொடர்ச்சியாக இதன் பின்னணியில இருந்து திராவிட கழகத்தில் இருந்து வெளியேறாரு. வெளியேறதுக்கப்புறம் தலித் பேந்தர் இயக்கத்தை தமிழகத்தில் அவர் தான் வந்து நிறுவுறார். ஃபஸ்ட்டு அந்த நிறுவுதலுக்கான காரணங்கள் என்னென்னா, ராம்தாஸ் அத்வாலே, அப்புறம் இது போக வந்து இன்னும் முன்னோடி அறிவுஜீவிகள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாமே தமிழக அரசியலை உற்று நோக்குறாங்க. ஏன் தமிழக அரசியலை உற்று நோக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே வந்து சாதி ஒழிப்புக்காக ஒரு சட்டம் இயக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இங்கே வைக்கப்பட்டுச்சு. எப்படின்னா இளைய பெருமாள் வழியாக வைக்கப்பட்டுச்சு. இந்த கோரிக்கை ஏன் வந்து இங்கே வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து தலித் அறிவுஜீவிகள் மத்தியில் வருது.
இளைய பெருமாள் காங்கிரஸ் கட்சியில்
இருக்கார். ஆனால் அவரோட அந்த இளைய பெருமாள் ஐயா வைக்கிற கோரிக்கையை வந்து நிராகரிச்சிட்டாங்க, கம்ப்ளீட் நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் இந்த கோரிக்கையை எதுக்கு அவர் வைக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது இந்தியா அளவில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் மத்தியில் கேள்வி வருது. அவங்களோட பார்வையை வந்து தமிழகம் நோக்கி திருப்பும் போது தான் அவங்களுக்கு மலைச்சாமி தெரிகிறார். அப்போ இளைய பெருமாள் ஐயாவோட கோரிக்கை நிராகரிச்சிட்டாங்க.
ஆனால் தலித் பேந்தர்ஸோட கடுமையான தேசிய அளவில் தலித் பேந்தரோட கோரிக்கை இருக்குல்ல, கோரிக்கையோ போராட்டங்கள் கடுமை இருக்கு இல்லையா, அந்த கடுமை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய POI ஆக்டை திரும்ப லான்ச் பண்ணுது. அதாவது 1989 செப்டம்பர் 11 அன்னைக்கு அந்த ஆக்ட் வந்து அந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வருது. அப்போ தலித் பேந்தர்ஸோட வேலைகள் வந்து இந்திய சமூகத்திலேயே மிக மிக முக்கியமான வேலை. ஏன்னா இவங்க புரட்சிகரமாகவும் செயல்பட ஆரம்பிச்சாங்க. அடிச்சா திருப்ப அடிச்சாங்க, வலியை உணர்த்தினாங்க. அது மட்டும் இல்லை, சோஷியல், எக்கனாமிக்கல், பொலிட்டிக்கல் இந்த 3 கேபிட்டல்ஸில் அண்ட் கல்ச்சுரல் 3 கேபிட்டல்ஸ்லையும் அவங்க தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணாங்க. அம்பேத்கர் நூற்றாண்டை மையப்படுத்தி அவங்க செய்த வேலை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு தமிழக அளவில், ஒரு தேசிய அளவில் ஒரு மூன்றாவது தலித் அணி, தலித் பார்ட்டி ஒன்று உருவாகிற அளவுக்கு இருந்துச்சு இவங்க வந்து.
இப்போ நீங்கள் மலைச்சாமி அவர்களுடைய மகன் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் சிறப்பு. திருமாவே டிபியில இருந்தா, தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவில இருந்து தான் ஒரு தலைவராக உருவானார் அப்படிங்கிறது. அப்பாவுக்கும் திருமாவுக்குமான உறவு எப்படி இருந்தது?
அதாவது திருமா மட்டும் இல்லை, அண்ணன் திருமாவளவன் மட்டும் கிடையாது, கிருஷ்ணசாமியும் தலித் பேந்தர் இருந்தவர் தான்.
ஓ, அவரும் அங்கே இருந்தவர் தான்.
தலித் பேந்தர் இருந்தவர் தான் கிருஷ்ணசாமி. தலித் பேந்தர் இருந்தவர்.
ஆனால் அவர் தீக்கால இருந்து வந்தார் அப்படின்னு.
தீக்காலேருந்து வந்துட்டு தலித் பேந்தர் தான் செயல்பட்டார்.
ஓகே.
அப்போ இன்னைக்கு தமிழகத்தோட தலித் அரசியல் தலைவர்கள் எல்லாமே தலித் பேந்தர் அமைப்பில் இருந்தவங்க தான். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து தலித் பேந்தரை விடுதலை சிறுத்தை கட்சியாக மாற்றினார். கிருஷ்ணசாமி என்ன பண்ணார் அப்படின்னா, கிருஷ்ணசாமி தலித் பேந்தர் அமைப்பிலிருந்து தலைவர் மலைச்சாமி இருக்கும்போதே வெளியிட்டார்.
ஓஹோ!
வெளியேறினதுக்கு அப்புறம் அவர் வந்து 90களுக்கு அப்புறம் புதிய தமிழகம் கட்சியை உருவாக்குறார் வந்து. அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதை தாண்டி தலைவர் மலைச்சாமிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, பட்டியல் சமூக மக்களுக்காக போராடுற எல்லா இயக்கங்களும் தலித் இயக்கங்களும் பேர் பெற்றுச்சு.
ம்ஹ்ம்.
அப்போ தலித் இயக்கங்கள், ஒட்டுமொத்த தலித் இயக்கங்களோட காட்ஃபாதர் யாருன்னா தலைவர் மலைச்சாமி தான் வந்து.
ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது தான் தலைவர் மலைச்சாமிக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் உண்டான தொடர்பு வந்து ரொம்ப சாதாரண தொடர்பு கிடையாது வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியவர் யாருன்னா தலைவர் மலைச்சாமியோட தம்பி விஜயராம். அவர் தான் சட்டக்கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காரு. சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது தான் சட்டக்கல்லூரியில் அவர் ஒரு போஸ்ட் ஓட்டுறார்.
ம்ஹ்ம்.
தலித் பேந்தர் இயக்கம் சார்பாக ஒரு போஸ்ட், அது ரொம்ப எழுச்சிகரமான போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹ்ம்.
அந்த போஸ்டரை பார்த்து தான் அண்ணன் திருமாவளவன் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்த அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்க முற்படுறார்.
ம்ஹ்ம்.
முதல் முதல்ல தெரிஞ்சுக்க முற்பட்டு அப்புறம் எங்கள் சித்தப்பா, அதாவது என்னோட தோழர் விஜயன் அவர்களை வந்து பார்க்குற மீட் பண்ணுறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் வழியாக தான் வந்து அண்ணன் திருமா வந்து இவருக்கு அறிமுகமாகிறார். எங்கள் அப்பாவுக்கு வந்து அறிமுகமாகிறார்.
ம்.
இதுதான் வந்து இயக்கத்தோட வரலாறு.
ம்ஹ்ம். இப்ப இந்த அடங்கமறு, அத்துமீறு இந்த வாசகங்கள் வந்து டிபிஐலயும் இருந்துச்சா?
இயல்பா டிபியோட கோரிக்கையே என்னன்னா திரும்ப தாக்குறது தான்.
அதாவது திரும்ப எழுச்சி கொள்றது தான் இது முக்கியமான விஷயம். திரும்ப தாக்குறது அப்படிங்கிறது வந்து யாருன்னா பிசிஎம்பி ஒட்டுமொத்தமாக கிடையாது. dalit panther அமைப்பில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இருந்தாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இருந்தாங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா தோழர் பாண்டியய்யன் இருக்கார், அவர் அகமுடைய சமூகத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் தலித் பேந்தர்கள்லேயே வந்து மறவர்கள் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க, நம்ம நாடார்கள் அந்த அந்த எல்லாமே இருந்தாங்க வந்து. அப்போது தலித் பேந்தர் வந்து ஒரு rebel movement for the oppressed class, it's depressed class, இவங்களுக்காக தொடர்ச்சியாக பயணிச்சக்கூடிய ஒரு இயக்கம் இது வந்து. இவங்களோட இயல்பாகவே திரும்ப தாக்கணும் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து எழுந்தது தான் அடங்கமறு, அத்துமீறி எல்லாமே.
இப்போ DPI வந்து தேர்தல் அரசியலையும் பங்கெடுத்தாங்களா? என்ன மாதிரி?
DPI வந்து இப்போ இல்லை, அவங்க அப்போவே தேர்தல் அரசியல் தலைவர் மலைச்சாமி இருக்கும்போதே அவங்க தேர்தலுக்குள்ளே வர முற்பட்டாங்க. இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தேர்தல் நடக்குது, கடைசி தலைவர் மலைச்சாமி இருக்கும்போது நடந்த கடைசி தேர்தலுக்கு வந்து சவிதா அம்பேத்கரை வந்து 1989 அம்மையார் சவிதா அம்பேத்கரை வந்து தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரத்துக்கு வர சொல்லணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தலைவர் கலைஞர் வந்து dalit panther இயக்கத்தை சொன்னாங்க வந்து.
எந்த ஆண்டு?
அவங்கள சவிதா அம்பேத்கர் அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இதுக்கு இது வந்து அப்போ இருந்த தலைவர் முரசொலி மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதுக்குள்ள தெரிஞ்சு அவங்களுக்கு தெரியும் இது வந்து சவிதா அம்பேத்கர் வந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க.
அதே போல் இப்போ இங்கே தலித் அமைப்புகள், தலித் அரசியல் கட்சிகள் பல இருந்தாலுமே கூட விசிக திமுகல இருந்தால் புதிய தமிழகம் வந்து அண்ணா திமுகல தான், மாற்று அணியில தான் இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு சூழல் தொடர்ந்து இருக்குதுல்ல?
அப்படி இல்லைங்க, அது அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தால் புதிய தமிழக கட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்ததே கிடையாது வச்சுக்கோங்களேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ரெண்டு இவங்க விடுதலை சிறுத்தை இன்னைக்கு நார்த் சைடில் ஒர்க் பண்ணுறாங்க, புதிய தமிழகம் சவுத் சைடில் ஒர்க் பண்ணக்கூடிய அரசியல் கட்சி. அப்போ ரெண்டு பேரும் இருக்கக்கூடாங்கிறது கிடையாது. ஒரு ஒரு காலத்துலேயும் அந்த தேர்தல் அனுமானம் இருக்குல்ல, தேர்தல் அனுமானம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது அந்த அந்த பீப்புள்கிட்ட வந்து புதிய தமிழகம் போய் கரெக்டாக சேர்ந்துருக்கா சேரலையா, இல்லாட்டினா அவங்களோட அந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட் பாக்கெட்டிங்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற நேரத்தில் எப்படியும் டைப்பாக இருப்பாங்க. தேர்தல் நேரத்தில் பார்க்கும்போது அது ஒரு கால்குலேஷன் தானே, ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷனாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அந்த மாதிரி தான் ஒழிய இருந்தால் இருக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. இவங்க ரெண்டு வந்து எப்படின்னா விடுதலை சிறுத்தை பாமக இல்லை, பாமக கூட்டணியில் வந்து நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இப்போது புதிய தமிழகம் இருந்தாலும் அண்ணன் திருமாவளவன் வேணாம் சொல்ல போகிறது இல்லை, டாக்டர் கிருஷ்ணசாமியும் வேணாம்னு சொல்ல போகிறது இல்லை.
ஆனால் திமுகவும் அண்ணா திமுகவும் அதை விரும்புறதில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குதுல்ல.
இல்லை, எனக்கு அப்படி
ரெண்டு பேரும் எதிர் எதிர் அணியில் இருந்தால் தான் அந்த கால்குலேஷன் ஒர்க் ஆகும்.
இப்போது காங்கிரஸில் தலைவர் மூப்பனார் இருந்தார்ல, தலைவர் மூப்பனார் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. ரெண்டு பேர் மேலே தோள் மேலேயும் கையை போட்டுட்டு தானே வந்து அந்த பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தது இல்லை. அப்புறம் எப்படி அது வந்து அது தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட இருக்கும்போதே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது மாநில கட்சிகள் கூட கை சேர்ந்துருக்கிறது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்ன அப்படின்னா, புதிய தமிழகம் கட்சியோட கோரிக்கையை யார் நிறைவேற்றுறா, விடுதலை சிறுத்தை கட்சியோட கோரிக்கைகளை யார் நிறைவேற்றுறா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கோரிக்கை மட்டும்தான். ஏன்னா கோரிக்கை மட்டும்தான் தலித் மக்களோட காலங்காலமான தேவையாக இருக்குது.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு வந்து தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு மண்டபம் அரசு விழாவாக மாற்றினது திமுக அரசு தான்.
ம்ஹ்ம்.
அதுக்குன்னு புதிய தமிழ் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அந்த கோரிக்கையை வைக்கலன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி பனையூர் பாபு தான் அந்த கோரிக்கையை வந்து முதல் முதல்ல வந்து சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அவருக்கு சொன்னது கருணாமூர்த்தி. கருணாமூர்த்தினா இன்னைக்கு கலைவேந்தன் சொல்லக்கூடிய கருணாமூர்த்தி அதை கோரிக்கையை முன்வைக்க சொல்கிறாரு வந்து அவர் வந்து.
ம்ஹ்ம்.
அப்புறமா இந்த தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி சட்டமன்றத்தில் வந்து பனையூர் பாபு பேசிட்டாரு அப்படின்னால இமானுவேல் சேகரன் நினைவு நாளை அரசு விழாவாக மாற்றுறதுக்குள்ள கிருஷ்ணசாமியோட பங்களிப்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா நம்ம.
ம்ஹ்ம். ஆனா தொடர்ந்து திருமா அவர்கள் இருக்கக்கூடிய அணி அதை கடுமையா விமர்சிக்கக்கூடிய போக்கு எதிர் தரப்புல 2 தரப்புலையும் இருக்குதுல்ல.
இல்லை, அந்த போக்கு என்னென்னா, இதில் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்ஹ்ம்.
வட மாவட்ட அரசியல் வேறு, தென் மாவட்ட அரசியல் வேறு.
ம்ஹ்ம்.
வட மாவட்ட அரசியலோட பின்புலம் அப்படிங்கிறது என்னென்னா, அது ஒரு வேற ஒரு நோக்கில் இருக்கக்கூடியது. ஏன்னா வட மாவட்டத்துக்கு தலைமை அரசியல் இடமான சென்னை மிக அருகாமை இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த மக்களோட அந்த பீப்புளோட நீடு வேற மாதிரி இருக்கும், தென் மாவட்ட மக்களோட நீடு வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போது அது ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அந்த டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுகிற பாலிடிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
இங்கே அண்ணன் திருமாவளவன் பேசுகிற பாலிடிக்ஸ் வந்து ஒரு நார்மல் பாலிடிக்ஸ், அதாவது ஒரு ஒரு வெகுஜன அரசியலாக இருக்கலாம். ஏன்னா அந்த பெர்சீவ் நீடை நோக்கி நகர்றது இருக்குல்ல, அவங்களுக்கான தேவைகளை நோக்கி நகர்றது இருக்குல்ல, அதனால இதையும் இதையும் மாற்றி மாற்றி ஒப்பீடு செய்கிற தப்பு கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இதை பொதுவாக பார்க்குறாங்கல்ல, பொது தளத்திலிருந்து பார்க்குறாங்க இல்லையா, அந்த பார்வை தான் வந்து இதை ரெண்டையும் பிரிவினை அடைய செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன் வந்து.
ம்ஹ்ம். ஓகே. அப்பாவோட அந்த கடைசி காலகட்டங்கள் எப்படி இருந்தது?
கடைசி காலகட்டங்கள், அதாவது அப்போ தலித் பேந்தர் வந்து வேற ஒரு இடத்த நோக்கி நகருது.
ம்ஹ்ம்.
தலித் பேந்தர் அமைப்பு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு எப்படி எந்த மாதிரியான அரசியல்னா, ஓட்டுகளை வந்து இவர் பிரித்து எடுக்க ஆரம்பிக்கிறார் வந்து.
ம்ஹ்ம்.
திமுக, அதிமுக, காங்கிரஸ் போகிற ஓட்டுகள் இருக்கு இல்லையா, இந்த ஓட்டுகளை வந்து பிரித்து வெளியே கொண்டு வராரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய கிரிமிலேயராக இருக்கட்டும், அதை பற்றி அருந்ததியர்கள் உள் இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் தான் பேசுகிறாரு வந்து.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் கிரிமிலேயர் அந்த ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படிங்கிறதையும் ஊக்குவிக்கிறது இவர் தான் வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கிட்டத்தட்ட அவர் அன்றே பேசிய கோரிக்கையை தான் இன்று ஒரு விவாதத்துக்கு நிறைவேற வந்துட்டு இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் என்ன அப்படின்னா, 1989 ஒரு இழப்பு நடக்குது.
ம்ஹ்ம்.
அந்த இறப்பின் மீதும் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். என்ன எப்படி?
அப்படி சந்தேகம் அப்படின்னா, ஒரு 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 எல்லா கட்டத்திலையுமே வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகரும்போது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சார்ந்த ஒரு ஒரு டெத்தாக இருக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஒரு ஆய்வாளராக இருக்கும்போது.
ம்ஹ்ம்.
ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நான் வந்து தொடர்ச்சியாக இப்போ நாங்கள் வந்து தலித் பேந்தர் ஆவண காப்பகம் வச்சு தொடர்ச்சியாக நாங்கள் தகவல் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அந்த தகவல் எடுக்கிறதன் வழியாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் நிறைய சந்தேகங்களை உருவாக்குது.
ம்ஹ்ம்.
இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இல்லாமல் கூட போகலாம்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு என்ன மாதிரியான சந்தேகங்கள்?
என்ன மாதிரியான சந்தேகங்கள் அப்படின்னா, ஒரு அந்த 89 தேர்தல் இருக்குல்ல, 89 தேர்தலில் வந்து தலித் ஓட்டுகள் பிரியப்படுது. தலித் மக்களோட ஓட்டு வந்து அது பிரிவதற்கான தேசிய கட்சியோ மாநில கட்சியிலிருந்தோ பிரியப்படுது. அந்த பிரியப்படுறதை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன் கூட இருக்கலாம் வந்து. நம்ம அப்படிதான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் நான் திரும்ப சொல்ல வரேன், எஸ்ஆர் நோ கேள்வி தான் வச்சிருக்கேன், நான் இருக்கலாம்.
ஆனா ஆன் ரெக்கார்ட்ல என்ன தகவல் இருக்கு? மரணம்?
ஆன் ரெக்கார்டில் வந்து அவருக்கு வந்து பிரெயின் டியூமர் இருந்ததாக தான் ரெக்கார்ட்ஸ் சொல்கிறாங்க. மூளை நரம்பு வந்து வெடிச்சிருச்சு. இதை பற்றி நான் சில பேர்கிட்ட நான் கேட்கும்போது அவருக்கு தலைவர் மலைச்சாமிக்கு வந்து ரொம்ப கோபம் வரும்.
என்ன வயது அப்ப?
33. தியாகி இமானுவேல் சேகரன் 33 வயது மாதிரி இவருக்கு 33 வயது.
அதுக்கான மருத்துவ இது பார்த்தாங்களா? மருத்துவ சிகிச்சை?
மருத்துவம் இல்லை, ஆனால் மருத்துவ சிகிச்சை வந்து தொடர்ச்சியாக போய்கிட்டு இருந்தது. அதாவது ஆனால் அவர் மருத்துவ சிகிச்சைக்கு தன்னை உட்படுத்தலை. ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, திடீர்னு நடக்குது இந்த நிகழ்வு. ஒரு ரெகுலராக ட்ரீட்மெண்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, திடீர்னு நடக்கிற நிகழ்வு இது வந்து. அதுதான் நம்மளுக்கு இங்கே சந்தேகத்தை வந்து உருவாக்குது. வந்து
உங்களுக்கு அப்ப வயசு என்ன?
எனக்கு 3 வயது. 86 திருமணம், 85 திருமணம், 86 என்னோட பிறப்பு. அப்போ எனக்கு சரியாக 3 வயது.
இல்ல, அந்த தேர்தலுக்கு முந்தைய அரசியல் செயல்பாடுகள் என்ன மாதிரி இருந்தது? தேசிய அளவில் அல்லது மாநில அளவில்?
இல்லை, இப்போ எப்படின்னா தலைவர் மலைச்சாமி வந்து அப்போவே தேசிய தலைவர் தான்.
ஏன்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு நீங்க சொல்லக்கூடிய காலகட்டம். இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட உறவு எப்படி இருந்தது? தேசிய கட்சிகளோட உறவு எப்படி இருந்தது?
இல்லை, அவர் வந்து அந்த டைம்லேயே சொன்ன மாதிரி அப்போவே அவர் தேசிய தலைவர் தான். ஏன் தேசிய தலைவர்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலை அம்பேத்கரோட சிலை திறக்கிறாங்க, டிசம்பர் 6 திறக்கிறாங்க. தமிழகத்தை மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியாவில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. விமான நிலையம் பக்கத்தில் பாபா சாஹிப் அம்பேத்கரோட சிலை இருக்குது, நீங்கள் பார்க்கவே முடியாது. தமிழகத்தில் மட்டும்தான் அந்த சிலை இருக்குது. அந்த சிலையை நிறுவனவர் தலைவர் மலைச்சாமி அவர் வந்து. அந்த சிலையை திறந்தவங்க சவிதா அம்பேத்கர். அப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வான் அதில் இருக்கார். அன்றைய அமைச்சராக இருந்தக்கூடிய அருணாச்சலம் அதில் இருக்கார். இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அத்வாலே அதில் இருக்கார். அப்போவே அவங்க வந்து ஒரு தேசிய அளவிலான நெட்வொர்க் கட்டிட்டாங்க, நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போவே இவர் வந்து தேசிய தலைவர். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இருக்கக்கூடிய துணை பிரதமர் இருக்கார்ல, பாபு ஜெகஜீவன் ராம் இருந்தார்ல, அவரோட நேரடி தொடர்பு இருந்தவர். அப்போ நேரடி தொடர்பில் இருந்தவர் தான் அவர் அழைச்சி போய் தான் மல்லாங்கிணறுங்கிற கிராமம் இருக்கு இல்லையா, மல்லாங்கிணறு கிராமத்தை கூட அரசு பள்ளி இவர் திறந்திருக்காரு. அந்த அந்த கிராமம் தான் நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்க வன்னியரசோட சொந்த ஊர் அது வந்து. அப்போ என்ன அப்படின்னா, அவர் அன்னைக்கே வந்து ஒரு தேசிய வயப்பட்ட அரசியலாக மாறிட்டார். இன்னும் இவங்க யார்கிட்ட சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா, இது எல்லாமே தலைவர் கலைஞருக்கு தெரியும். ஏன்னா இவங்களோட மாநாடுகளுக்கு, யார் தலித் panther நடத்துகிற மாநாடுகள் இருக்குல்ல, அந்த மாநாடுகளுக்கெல்லாம் தலைவர் கலைஞருக்கு நேரே எழுதியிருக்காரு, சாதி ஒழிப்பு களத்தில் நீங்களும் முன்னேறிக்கீங்க அப்படிங்கிற லெட்டர்லாம் எழுதியிருக்காரு வந்து. சாதி ஒழிப்பு காலத்தில் நீங்கள் சமூக நீதியை நிலைநாட்டுறதை நீங்கள் உங்கள் பங்களிப்பு இருக்குது, அதனால நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தரணும், இந்த மாநாடுக்கு ஆதரவு தரணும் அப்படிங்கிற லெட்டர் வரைக்கும் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர் கூட கையில் வச்சிருக்கோம் நாங்கள்.
இப்போ திமுகவோட ஒரு நெருக்கமான உறவுல தான் DPI இருந்ததா?
அப்படி இல்லை, நீங்கள் திமுக மட்டும் நீங்கள் பார்க்க முடியாது. திமுக வந்து பல்வேறு சமூக இயக்கங்களையும் வளர்த்து விட்ட ஒரு அமைப்பு.
எலோவாக இருக்கட்டும், தலித் பேந்தர்ஸாக இருக்கட்டும், திமுக, எலோ, தலித் பேந்தர்ஸ் இந்த முக்கோணத்தில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சமூகம் நீதி சார்ந்து அமையக்கூடிய எல்லா இயக்கங்களையும் அவங்க வந்து வளர்த்து விட்டதில் தலித் பேந்தரையும் வளர்த்துருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் என்னென்னா பெரிய நெருக்கம் கிடையாது, பெரிய நெருக்கம் கிடையாது. ஏன்னா தலித் பேந்தர் அன்னைக்கு இயக்கத்துலேருந்து அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு.
DPI dalit panthers வந்து நேரடியா போட்டியிட்ட தேர்தல்.
ஆக்சுவலாக தலித் பேந்தர் நேரடியாக போட்டிக்கு வரல.
ம்ஹ்ம்.
அவங்க நேரடியாக போட்டிக்கு, ஏன்னா அவங்க இயக்கமயம் சார்ந்தவங்க அவங்க வந்து.
ம்ஹ்ம்.
ஆனால் தலைவர் மலைச்சாமி போட்டிட்டு இருக்காரு. தலைவர் மலைச்சாமி சொல்லி சில தோழர்கள் வந்து போட்டி, ஆமாம், சுயேட்சையாக வந்து போட்டிட்டு இருக்காங்க வந்து.
சுயேட்சையா போட்டியிட்டாங்களா? இல்ல ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தலைவர் மலைச்சாமியே ஒரு தடவை வந்து அவனியாபுரம் பகுதிகளில் பிரசிடென்ட்லாம் போட்டிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம்.
பிரசிடென்ட்லாம் போட்டியிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை சின்னத்தை அவர் வந்து எப்படி வெளிப்படுத்துறாருன்னா யானை மேலே ஏறி போய் ஓட்டு கேட்டிருக்காரு.
ஆனா யானை சின்னம் பகுஜன் சமாஜ் அப்பவே வச்சிருந்தாங்களா? இல்ல
இல்லை, அப்போ யானை சின்னம் அப்படிங்கிறது பேசிக்காக பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களோட அடையாளம். அது யானை அப்படிங்கிறது என்னென்னா வெள்ளை யானை.
ம்ஹ்ம்.
வெள்ளை யானை அப்படிங்கிறது என்னன்னா இந்திரனோட வாகனம்.
ம்ஹ்ம்.
அது மட்டும் இல்லாமல் புத்தரோட பிறப்பை சொல்லக்கூடியது அந்த வெள்ளை யானை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ யானை அப்படிங்கிறது பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களோட ஒரு அடையாளம்.
ம்ஹ்ம்.
அது வந்து இயல்பாகவே அதுதான் மாயாவதிஜி வந்து எடுத்து வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை வந்து கன்சிராம் ஐயா சொல்லி எல்லாமே.
ம்ஹ்ம். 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 பிஎஸ்பி எந்த காலகட்டத்தில தொடங்குறாங்க பகுஜன் சமாஜ்?
இல்லை, பிஎஸ்பி வந்து தலித் பேந்தர்ஸோட, தலித் பேந்தர் இங்கே இருக்கும்போதும் அங்கே பகுஜன் சமாஜ் கட்சியும் ஒரு முக்கியமான ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க வந்து.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அவங்களோட ரோல் பிளேயும் ஒரு தலித் அரசியல ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்ஹ்ம்.
ஏன்னா தலித் பேந்தர்ஸ் வந்து தொகுதி பங்கீடு கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டை அறிவித்து உள்ளே கொண்டு வந்தாங்க வந்து.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டம் தான். ஆனால் அது புரட்சிகர தலித் பேந்தர் வந்து புரட்சிகர அரசியலாக இருந்துச்சு.
ஓகே. ம்ஹ்ம்.
இது அம்பேத்கரிய கருத்தை மட்டும் உள்வாங்கி ஓபிசி பீப்புள்ஸை இணைக்கிறது இருக்கு இல்லையா, அந்த வேலையை செஞ்சு ஜெயிச்ச ஒரு இயக்கம் கட்சி.
ம்ஹ்ம். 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 ஸோ இந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது தலித் அமைப்புகள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. திருமா அவர்களும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. அதுவும் சர்ச்சையாகவும் மாறுச்சு. டாக்டர் கிருஷ்ணசாமியும் இதை நாங்களே இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற கருத்தை அவரும் முன் வச்சிருக்கிறாரு. சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டில், முதல் மாநாட்டில் நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். திரும்ப ரொம்ப கடுமையாக அதை என்ன நீங்கள் ஏதோ ஆஃபர் கொடுக்குற மாதிரி சொல்கிறீங்க இப்படிங்கிற டெர்மினாலஜி தான் திரும்பவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு காலத்தின் முக்கியமான தேவை. காலத்தின் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை. ஏன் ரொம்ப முக்கியமான தேவையாக சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எந்த ஒரு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட அமைப்பை சார்ந்த எந்த ஒரு இயக்க தலைவர்களும் சுயமாக ஒரு கார்லையோ பாதுகாப்பு இல்லாமலே வெளியே நடந்துட முடியுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இதே இது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால இன்னைக்கு வரைக்கும் தனியாக போக முடியாது. அதான் உண்மை. இன்றைக்கி அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை டாக்டர் கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், இவங்க வெகுஜனமாக மக்கள்கிட்ட போய் கலந்துக்க போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கான ஒரு பெரிய சூழோடு தான் போகணும். அதாவது இயக்கத்தோட இயக்க தோழர்களோட தான் போக வேண்டிய சூழல் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே சாதிய ஒடுக்குமுறைகள் அவங்களுக்கு இருக்குது. இந்த விஷயமெல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு தரும்போது தான். Not only இதுக்கு மட்டும் நம்ம சொல்ல வரல.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு பட்டியல் மக்களோட பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பொருளாதார அமைப்பு வந்து இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
அப்போது அம்பேத்கர் என்ன சொன்னார்? எங்களுக்கு 10 வருடம் எங்களுக்கு இடஒதுக்கீடு போதும்னு சொன்னார். வந்து ஏன் சொன்னாருன்னா, அந்த 10 வருடத்துக்குள்ளே நாங்கள் முன்னேற்றத்துக்கான எல்லா சூழலும் நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு வந்து.
ம்ஹ்ம்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பட்டியல் சமூக மக்கள் தான் புவர்ஸ் அண்ட் புவர்ஸாக இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போது இந்த ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அவங்களுக்கு வந்து சோஷியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் எல்லாமே ஒரு மாற்றம் கொடுக்கும்.
ம்ஹ்ம்.
அதுக்கு நீங்கள் ஏழைகள் இல்லையான்னு இல்லை, ஒரு சாதிகளில் எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க, பட்டியல் சமூகத்தில் எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். அதனால ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்தின் பங்கு காலத்தின் மிக மிக முக்கியமான தேவை.
ம்ஹ்ம்.
அதை விஜய் சொல்லியிருப்பது வரவேற்கப்பட வேண்டியது தான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது வந்து அவர் மட்டும் இல்லை, இந்த குரலை இது வரைக்கும் வேறு யாருமே பேசலையே.
ம்ஹ்ம்.
மருத்துவர் ராமதாஸ் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தலித்தை சிஎம் ஆக்கவும் தான் சொன்னார். அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு தலித் கேண்டிடேட் வந்து சிஎம் ஆக்கவும் சொன்னார் ஒழிய, அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வராது.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து உங்களுக்கு
2வது அவர் ஒண்ணும் தீர்மானிக்கிற இடத்துல இல்லையே!
அதனால சொல்கிறேன், இப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற கோரிக்கை காலத்தின் மிக மிக தேவை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதைத்தான் நாங்கள் இப்போ இல்லை, தலித் தேசியம்ங்கிற பேர்லேயே தலைவர் மலைச்சாமி பேசினது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தலித் பேந்தரோட கோரிக்கை என்னன்னா, எப்படி அங்கே கருப்பின மக்கள், கருப்பின நம்ம பிளாக் பேந்தர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கோரிக்கை மாதிரியே இது வந்து அது பிளாக் பேந்தர்ஸ் வந்து பிளாக் டெமோக்ரஸின்னு பேசுவாங்க.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
இங்கே என்னென்னா தலித் தேசியம் நம்ம பேசணும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.